Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் நீ யாரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய்? யாரோடு உறவாட வேண்டும் என்று ஆசைப்பட்டாய்? லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, அவர் முன்னே ஓடி போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, சக்கேயு என்ற ஒரு பணக்காரன், ஒரு வரி தண்டுபவன், ஆண்டவரே பண ஆசை பிடித்தவன், அவனுக்கு எல்லா அதிகாரங்களும் இருந்தது ஆண்டவரே, எல்லா சொத்துகளும் எல்லா சௌந்தரியங்களும் அவனுக்கு இருந்தது சுவாமி. ஆனால் அவன் வாழ்க்கையில எதையோ இழந்திருந்தான் ஆண்டவரே. அப்பா, அவன் யாரிடமும் பேச விருப்பப்படவில்லை ஆண்டவரே. அப்பா, அவ்வளவு பெரிய பணக்காரன் நீர் வருகிறீர் என்று தெரிந்து தன்னந்தனியாகவே ஓடினான் ஐயா. உன் பின்னாடி அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, அந்த பணக்கார பின்னாடி ஒருத்தன் கூட இல்ல ஆண்டவரே. அவனை தூக்கி கான் இயேசுவை காண்பிப்பதற்கு கூட யாரும் இல்ல சுவாமி. ஆமா ஆண்டவரே அப்பா, ஆனால் அவன் ஆர்வத்தோடு இருந்தான், என் இயேசுவை நான் காண வேண்டும், ஏதோ ஒரு புனித மனிதன் வருகிறார், அவரை நான் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டான் ஐயா. அவனுடைய ஆசையை ஆண்டவரே அத்திமரத்திலே நின்று பார்த்து கொண்டு இருக்கையில அப்பா அவன் ஆசையை புரிந்து கொண்டு அந்த இடத்திற்கு சென்று, சகேயு கீழே இறங்கி வா, உன் வீட்டிற்கு நான் தங்க வேண்டும் என்று கூறினீரே ஐயா. இயேசுவே நன்றி அப்பா. இன்று எத்தனையோ பணக்காரர்கள், எத்தனையோ ஆணவம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் ஆண்டவரே, பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவர்கள், எஜமானன்கள் ஆண்டவரே, இன்று நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், குடும்பம் சுகம் இல்லாமல் ஆண்டவரே, நல்ல ஆரோக்கியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, என்ன செய்வது என்று தெரியல. நான் காசை சம்பாரிச்சிட்டேன், நானு சொத்துக்களை சம்பாரிச்சிட்டேன், ஆனா என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்பதில்லை, என் மனைவி என்னை புரிந்து கொள்வதில்லை, என் கணவன் எல்லா சுகத்தையும் கொடுக்கிறான், ஆனா வீட்டுல இருக்கவே மாட்டிக்கிறான், என் குடும்பத்துல நிம்மதியே இல்லையே அன்று அப்பா எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடும் கவலையோடும் இன்று அப்பா மனம் நொந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனப்பா வாழ்வது இந்த குடும்பத்துல, ஏனப்பா இவ்வளவு பெரிய பிரச்சனைகள், என் குடும்பத்தை நீர் காப்பாற்ற மாட்டீரா இயேசுவே, நீங்க வாங்கப்பா என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, சக்கேயுக்கு பெரிய மாளிகை இருந்தது ஆண்டவரே. ஆனால் மாளிகையை விட்டு விட்டு அவன் ஒரு அத்தி மரத்துல ஏறினான் சுவாமி. இயேசுவே, இன்று எத்தனையோ பேருடைய வீட்டில பெரிய பெரிய பெட் இருக்குது, பெரிய மாளிகைகள் இருக்குது, ஏசி அறைகள் இருக்கிறது. அதிலெல்லாம் படுத்து நிம்மதியை காணாதவர்கள் வெறும் தரையில படுத்துக்கிட்டு ஆண்டவரே என் தெய்வமே என்னை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, சக்கேயுக்கு இல்லாத அந்த நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், உடல் சுகம், மன சந்தோஷத்தை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்ற சொன்ன ஒரே வார்த்தையினால் அவன் அனைத்தையும் பெற்றுக்கொண்டான் ஆண்டவரே. அதே போல அப்பா, என் வீடு பெரிய மாளிகையாக, நான் பெரிய பணக்காரனாக இருக்கிறேன், ஆனால் என் வீட்டுல தெய்வ பயம் இல்ல, தெய்வ சக்தி இல்ல, உம்முடைய பிரசன்னம் இல்ல ஆண்டவரே. அதனால்தான் ஆண்டவரே என் வீடு வெறுமனையாக இருக்கிறது, என் தொழில் கூடங்கள் வெறுமனையாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம் இல்லை ஆண்டவரே. இயேசுவே, ஏண்டா வாழ்றோம், செத்து போலாமா, இத பணத்தினால் தானே நமக்கு பிரச்சனைகளே, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம என்ன திங்கிறோமா என்று இயேசுவே வாழ்க்கையை வெறுத்து போனவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, நீங்க வாங்க ஆண்டவரே, தெய்வ பிரசனம் இல்லாத குடும்பங்களுக்குள்ளாய் நீர் செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. வாழ்க்கையே வெறுத்து போகிற பிள்ளைகளுடைய மத்தியில நீர் செல்ல வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஏசப்பா, துணையாளர்களை இழந்து, நண்பர்களை இழந்து, அண்ணன் தம்பிகளை இழந்து, அம்மா அப்பாக்களை இழந்து, இனிமேல் வாழவே பிடிக்கல, கணவனை இழந்து, மனைவியை இழந்து, இனி எதுக்கு நம்ம வாழணும் என்று நினைக்கிற எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையை வெறுத்து கொண்டே இருக்கிறார்கள் ஐயா. அந்த வீட்டுக்கெல்லாம் நீ செல்லும்படியா ஜெபிக்கிறோம். எந்தெந்த குடும்பத்துல சமாதானம் சந்தோஷம் இல்லையோ, நிம்மதி இல்லையோ, உன் பிரசன்னம் இல்லையோ, தெய்வ பக்தி இல்லையோ, தெய்வ ஜபங்கள் இல்லையோ, இயேசுவே அந்த குடும்பத்துல சென்று உம்முடைய பிரசன்னத்தை நீர் வைக்கும்படியாக அப்பா, எவனெவன் ஆண்டவரே எந்தெந்த பாவத்தில ஏறிக்கொண்டு பேயாட்டம் போடுகிறானோ, எந்தெந்த மகளானவள் பேயாட்டம் போடுகிறார்களோ அவர்கள் அனைவரையும் கீழே இறங்கி வர சொல்லுங்க ஆண்டவரே. அவர்கள் ஆணவத்திலிருந்து இறங்கி வரட்டும், பாவ நிலையிலிருந்து இறங்கி வரட்டும் ஆண்டவரே, அவருடைய திமிரிலிருந்து இறங்கி வரட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய படிக படிப்பின் அதிகாரத்திலிருந்து இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, பண திமிரிலிருந்து இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஆணவ பேச்சுகளிலிருந்து இறங்கி வரட்டும் ஆண்டவரே. சக்கேயுவை போல இறங்கி வரட்டும். அந்த வீட்டுல உம்முடைய பிரசனமே ஆண்டவரை நிழலாக என்னாலும் வீச வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேரு நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்க உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துகிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்க, ஃபேஸ்புக்கில் பகிருங்க. உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசரு, டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறைய பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ் வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.